வாழ்க வளமுடன். SriGnanaVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். Maha shivaratri இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடிய விடிய கண் விழித்து ஈசனை வணங்கினால் என்னென்ன பலன்கள் என்பதனை இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினில் அறிந்து கொள்வோம். இணைந்திருங்கள் SriGnanaVasal யூடியூப் சேனலில். Maha shivaratri மகிமை நிறைந்தது. மகா சிவராத்திரி நாளில் சிவ ஆலயம் சென்றால் ஓர் ஆண்டு முழுக்க சிவபூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். கருட புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அருணாச்சல புராணம், சிவராத்திரி புராணம் உள்ளிட்ட பல நூல்கள் மகா சிவராத்திரியின் மகிமையை கூறியுள்ளது. மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி திதி மகா சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் இரவு எட்டு இருபது மணி துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தி திதி. இதனால் மார்ச் எட்டு இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை துவங்க வேண்டும். மாதந்தோறும் சிவராத்திரி உண்டு என்றாலும் மாசி மாதத்தில் வருவதே மகா சிவராத்திரி. சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. மகா சிவராத்திரி அன்று தம்பதிகளாக கணவன் மனைவி ஆகிய இருவரும் சிவலிங்க வழிபாடு செய்தால் இல்லறம் இன்பமயமாக திகழும். தம்பதிகள் அந்யோன்யம் அன்பு நிறைந்து இறைவனின் திருவருளால் வளமுடன் வாழ்வார்கள். சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி சக்கர ஆயுதங்களையும் பெற்றார். பிரம்மா சரஸ்வதியை பெறும் பாக்கியம் அடைந்தார். நந்தியம் பெருமாள் சிவராத்திரி மகிமை எடுத்து கூறியதை அடுத்து முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன் ஆகியோர் நல்வரங்களை பெற்றார்கள். மகா சிவராத்திரி நாளில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்தபோது பொங்கி வந்த ஆலகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்க கூடாது என்று எண்ணிய பெருமான் ஆலகால விஷத்தினை தனது கண்டனுக்குள் தாங்கி நீலகண்டனாக மாறி உலகை அழிவில் இருந்து காத்தது இந்த சிவராத்திரி தினத்தில்தான்.
அன்னை உமாதேவி ஈசனின் கண்ணை மூடியதால் விளைந்த குழப்பத்தை நீக்கிக் கொள்ள விரதமிருந்து பேறு பெற்றது இந்த சிவராத்திரியில்தான். சிவனிடம் இடது பாகத்தினை அன்னை பார்வதி பெற்ற தினம் இத்திருநாளே. பிரம்மா தனது படைப்பு தொழிலை தொடங்கியது இதே சிவராத்திரியில்தான். இந்திர தேவலோக அதிபதியாக மாறியதும் குபேரன் செல்வத்தின் அதிபதியாக திகழ்வது இச்சிவராத்திரி திருநாளில்தான். சிவனாரின் திருவடி மற்றும் திருமுடிக்கான புறப்பட்ட திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் பாடம் கற்பிக்க நினைத்த சிவபெருமான் லிங்கோத்பவராக பெரும் ஒளிப்பிழம்பாக தோன்றி காட்சி அளித்ததும் மகா சிவராத்திரி திருநாளில்தான். அர்ஜுனன் பாசுபா அஸ்திரம் பெற்றது, கண்ணப்பர் தனது கண்ணினை அளித்து ஈசனிடம் மோட்சம் பெற்றது இத்திருநாளிலே. மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தது சிவராத்திரியில்தான். இன்றைய தினத்தில் விரதம் இருந்து சிவ ஆலயம் சென்றால் ஓர் ஆண்டு முழுக்க சிவனை பூஜை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம் மகா சிவராத்திரி விரதம். மகா சிவராத்திரியை கொண்டாடத் தேவையில்லை, பக்தியுடன் கடைபிடிக்க வேண்டும். இந்த நாளில் உபவாசம் இருந்து கண் விழித்து உபவாசத்துடன் ஈசனை நினைத்து உருகி வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி நாளில் அருகில் உள்ள ஆலயங்களில் இரவில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்வோம். சிவராத்திரி நாளில் விடிய விடிய நான்கு ஜாமங்களிலும் நான்கு கால பூஜை நடத்த வேண்டும். வாசனை மலர் அலங்காரத்தை விடவும் வில்வ அர்ச்சனையே பூஜைக்கு ஏற்றது. இந்த விரதத்தின் பெருமையை வேறு எந்த விரதத்தோடும் ஒப்பிட முடியாது. நான்கு கால பூஜைக்கு முன்பாக நடராஜரையும் பிரதோஷ நாயகனான நந்தி பெருமானையும் வழிபட வேண்டும். முதல் ஜாமத்தில் சோமஸ்கந்தரையும், இரண்டாம் ஜாமத்தில் தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தியையும், மூன்றாம் ஜாமத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் ஜாமத்தில் ரிஷபாரூட மூர்த்தியையும் வழிபட வேண்டும். கோயிலுக்கு சென்று நான்கு ஜாம பூஜைகளில் பங்கேற்க முடியாதவர்கள் இரவு வீட்டிலேயே நான்கு ஜாமங்களிலும் நான்கு கால பூஜையை முறைப்படி செய்யலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாய சிவாய நம வார்த்தைகளை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். கண் விழித்திருக்கும் பக்தர்கள் சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், அறுபத்தி மூவர் வரலாறு முதலான சிவ மகத்துவங்களை விவரிக்கும் ஞான நூல்களை படிப்பது புண்ணியம் தரும். மறுநாள் அதிகாலையில் குளித்துவிட்டு இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து வணங்க வேண்டும்.
ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். ஓம் நமச்சிவாய. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanaVasal சீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.